ஹலோ, யார் பேசுறது?
ஜோசியரே, நான் சிவனாண்டி பேசுறேன்.
சிவனாண்டி. ஏன் முக்கியமான செய்தி ஏதாவது உண்டா?
ஜோசியரே, இன்னைக்கு எனக்கு நாள் எப்படி இருக்கு?
ஏடா அதுக்கா செல்வி கொடுத்த?
அதான் ஜோசியரே, இன்னைக்கு எனக்கு நாள் நல்லா இருக்குதா?
ஏன் இன்னைக்கு ரேவதி, நாளைக்கு ரோகிணி, இன்னும் 2 நாளைக்கு நீ எந்த வேலையும் செய்யக்கூடாது.
அப்படியா? அப்ப நான் 2 நாளைக்கு எதுவும் செய்யக்கூடாதா?
ஆமா, நேரம் சரியில்லை உனக்கு.
ஓகே ஜோசியரே,
மீறி ஏதாவது வேலை செஞ்ச அப்புறம் வசமா மாட்டிக்கிடுவாமா.
இந்த சாமியாரா மாமாவா?
அப்புறம் என்கிட்ட எதுவும் சொல்லாதாமா.
நீங்க சொன்ன மாதிரி நான் எதுவும் செய்யல.
என்ன ரொம்ப பிஸியான புரோக்கராக இருப்பாரோ? என்ன அது போன்னு வந்துக்கிட்டே இருக்கு.
இந்த பேரு செல்வி கொடுத்து நம்ம பொழப்பே கெடுத்துருவான் போலுக்க. ஹலோ, யார் பேசுறது?
ஹலோ சாமியார், நீலகண்ட மேனியார், நான் தான் காக்கா பேசுகிறேன்.
தம்பி, இப்பதான் அவங்ககிட்ட போன் பேசிட்டு வைக்கிறேன், அதுக்குள்ள நீ போன் பேசிட்ட. என்ன விஷயம்னு சொல்லு.
உங்கள் புண்ணியத்தில் நான் ரொம்ப அமோகமாக இருக்கேன். ஒன்றும் இல்லை, ஒரு இடத்துக்கு இன்னைக்கு அட்வான்ஸ் பண்ண போகிறேன். இன்னைக்கு நாள் எப்படி இருக்குது? என் ராசி பிரகாரம் இடம் வாங்கலாமா புக் பண்ணலாமா எப்படி இருக்கு சொல்லுங்க.
இங்க பாரு, இன்னைக்கு ரேவதி, நாளைக்கு ரோகிணி. நீயும் இன்னும் 2-3 நாளைக்கு எந்த வேலையும் பார்க்கப்படாது.
ஏன் எனக்கு என்ன இன்னைக்கு செட் ஆகாது?
அதாவது நாளைக்கு ரோகிணி, இன்னைக்கு ரேவதி, உனக்கு எது செட் ஆகாது. பணத்தை கொடுத்து ஏமாந்துடாத, அப்புறம் என்கிட்ட வந்து அது இதுன்னு புலம்பாதாமா.
சாமி ஐசக் மாமாவோ?
ஏன்னா நீங்கள் சொன்னதெல்லாம் இது வரைக்கும் கரெக்டாக தான் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ இதுவும் கரெக்டாக தான் இருக்கும். பை.
2 நாள் கழிச்சு நானே சொல்றேன்.
சரி.
சாமி
உனக்கு என்ன பிரச்சனை? குடிக்கிறது பிரச்சனையா?
எல்லாம் சாமி நமக்கு செட் ஆகுமா சாமி?
எது செட் ஆகுமாவா?
அவங்களுக்கெல்லாம் செட் ஆகும் சாமி, நமக்கு செட் ஆகுமா?
அதுக்கு ராசி நட்சத்திரம் பார்க்கணுமா?
இதுக்கெல்லாம் ராசி நட்சத்திரம் பார்ப்பாங்க.
ராசி தெரிஞ்சாதானே சொல்ல முடியும்.
அப்போ என் ராசி கன்னி ராசி சாமி.
அப்படியா? ஏன்னா கன்னிராசினா அதுக்கு செட் ஆகுமே.
அப்போ ரேட்டை சொல்லுங்க சாமி.
என்னது ரேட்டு? எந்த ரேட்டு?
சாமி இதில் ஒளிவு மறைவே இருக்கக்கூடாது, ஓப்பன் டாக்காக இருக்கணும்.
ஆ ஆ இல்லை, எனக்கு ஒன்றும் விளங்கலையே, விவரமா சொல்லு.
ஓகே. நீ காவி கட்டின மாமா நினச்ச சாமி.
அடுங்க ஒப்ப போன யாரை பத்திர மாமா அடிச்சுன அந்த அடிச்சு தெரியுமா? இன்னும் செல்ல துறை போட்டு நமக்கு வேலை வேண்டாம், ஒண்ணு வேண்டாம், நம்ம எந்த போறாப்ல நம்மளை பார்த்து மாமான்னு சொன்னா பார்த்தீங்களா?
சாமி நீ எங்கேயாவது போ சாமி, என்னை செட் பண்ணி விட்டு போ சாமி.
இங்க க்ளூ ஒன்றும் கிடைக்காது, இந்த மாதிரி எலி தான் கிடைக்கும்.
ஏய் போடா.
நான் போடானா நீ போடி.
வேணாம் வேணான்னு சொல்லி. இன்னும் ஒரே ஒரு kiss please please please. Hi sir.
Hi sir.
Hi. என்ன இந்த பக்கம்?
சும்மா அப்படியே சுத்தி பார்க்கலான்னு.
ஆமா.
சும்மானா?
சும்மா தான் சார்.
சும்மா சும்மா தான் சார், இப்படி சுத்தி பார்த்துட்டு அப்படியே. ஆமா சார்.
ஓஹோ, அதுவும் இந்த இடத்தையா?
இல்ல சார், அப்படியே மேலே போனோம்னா அந்த அப்படியே டாப் வியூ எல்லாம் நல்லா இருக்கும்ல சார், அதனால தான் சார்.
அங்க பார்க்கலாமேனு தான்.
சரி சரி பாருங்க, அப்படியே உங்களையும் பார்த்துக்கோங்க.
சரிங்க sir.
Okay sir.
Okay sir, bye sir.
நாங்க வரோம்.
Bye.
Bye.
அம்மா சாப்பிட்டீங்களா?
இல்லை சார், இனிமே தான் சாப்பிடணும்.
Okay okay.
ஏய் வாடா போயிடலாம்.
ஐயோ
Jeeva, I have doubt on this person.
அவரை தானே சந்தேகப்படுற, என்ன இல்லையே?
ஏய் சி போடா.
போறேன்.
ஏய் நில்றா, நில்லுடா. ஐயோ ஏய் நில்லுடா.